என்னதான் இருந்தாலும் ஒருத்தருடைய அன்பை இந்த மாதிரியெல்லாம் அவமதிச்சிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரீசெண்டா சிவகுமார் அவர்களுடைய ஆக்ஷன் இருந்திருக்கு. தமிழ் சினிமால பிரபல நடிகர் சிவகுமார் அவர்கள் தனக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தையே வச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஹீரோவா மட்டும் இல்லாம குணச்சித்திரமாவும் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஐந்து படங்களுக்கு மேல பண்ணிருக்காரு. இப்போ இவரு சினிமாவை விட்டு ஒதுங்கியே இருக்காரு. இவருடைய மகன்கள் கார்த்திக் அண்ட் சூர்யா இவங்க ரெண்டு பேருமே முன்னணி கதாநாயகன்களா இருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவரு படங்கள்ல நடிக்கல அப்படின்னாலுமே அடிக்கடி சில நிகழ்ச்சிகள்ல தமிழ் ரீதியான அரங்கேற்ற நிகழ்ச்சிகள்ல இவர் அதிகமா பார்க்க முடியும். அப்படிதான் ரீசெண்டா காரைக்குடியில ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காரு. அந்த ஃபங்க்ஷன்ல இவருடைய ரசிகர் ஒருத்தர் இவர் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துற விதமா இவருக்கு சால்வை போத்துறதுக்காக வரும்போது அந்த சால்வையை பிடுங்கி அப்படியே தூக்கி போட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்தா பல பேருமே சிவகுமார் அவர்களுடைய ஆக்ஷனுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு பேரும் இவர் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக போன் எடுத்துட்டு வரும்போது அந்த போனை தட்டி விட்டு சர்ச்சையிலையுமே சிக்கினாரு. அதுக்கப்புறமா தன்னோட தப்பை புரிஞ்சுக்கிட்டு மன்னிப்பும் கேட்டாரு. இதை அட்ரஸ் பண்ற மாதிரி ஆக்டர் கார்த்தி அவர்கள் ஒரு ஸ்டேஜ்ல கஸ்தூரி அவங்க வேணும்னே செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அதுக்கு கார்த்திக் அவர்கள் என்ன பதில் சொன்னாருன்னா, செல்ஃபிஸ் எடுக்கும்போது அதுல இருந்து வரக்கூடிய பிளாஷ் லைட்னால பல பாதிப்புகள் வருது அப்படின்னு, ஒருத்தருடைய அனுமதி இல்லாம எப்படி அவங்க கூட போட்டோ எடுக்கலாம் அப்படின்னு அப்பாவுக்கு ஆதரவா பேசியிருந்தாரு. அந்த சம்பவம் மறையிறதுக்கு முன்னாடியே இவர் இப்ப ரீசெண்டா இந்த பொது நிகழ்ச்சியில பெரியவர்கிட்ட இந்த மாதிரி நடந்துகிட்டது பலருக்குமே முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்திருக்கு. இதனால பல ரசிகர்களுமே அவர் கொடுத்த மரியாதை பிடிக்கல அப்படின்னா அமைதியா வந்திருக்கலாம், அதை தாண்டி அவரோட ஷால்வையை வாங்கி தூக்கி போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லையே அப்படின்னு அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் சிவகுமார் அவருடைய இந்த ஒரு நடவடிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.